போனாங்க சீக்கிரமா வந்துறேன்னு சொன்னாங்க வந்துருவாங்க பகவானே அடுத்த வருஷம் குழந்தை வேண்டி அக்னியில் ஆகுதி பண்ணுமா அடுத்த வருஷமே அறுநாள் இவருக்கு ஒரு புள்ள பிறக்கணும் அந்த நம்பர் தெரிஞ்சிட்டு தானே போன் பண்றாங்க அப்புறம் தனி எதுக்கு டபுள் போர் டபுள் சொல்ல வேண்டியதானே சொல்ல முடியாது நம்பர் சொல்றது என் பழக்கம் யாருக்காவும் மாத்திக்க முடியாது எனக்கு வந்து வெரி மச் கர்மா தங்கிட்ட இப்போ பண்ணி சொன்னாரு எனக்கு ரொம்ப

என்ன இவ்வளவுடா கொண்டா என்ன உங்கமப்பு போலயா நீ உங்கமப்புவா அப்படின்னா பிறக்கிற குழந்தை நல்ல சிகப்பா பறக்கணும்னா கால குங்கும பூ போடணும்னு சொல்லுவாங்க என் கண்ணுன்னு ஹேண்ட் பேட்ல பணம் வச்சிருக்கேன் எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிப்பான் என்ன பேரு சொன்ன குங்குமப்பூ எத்தனி மழை வேணும் மொழ கணக்கா குடுக்க மாட்டான் சொல்லல கேளு பணம் எடுத்துக்க கடைக்கு போய் குங்கும பூன்னு கேடு ஒரு சின்ன பாட்டில நூறு கிராம் வாங்கிப்பாயே பாட்டில குடுப்பானா அது எங்க பேட்டில வேற பேராச்சு நூறு என்ன இருநூறு வாங்கணும் பஜ்ஜில வச்சு சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு இப்ப சிரிக்கிறேன் நீ சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது மில்லி சாராய வந்து நிக்க போற சாராயமா என்ன நீ பிள்ளாச்சு மாதிரி ஒக்காலிக்கிறாய் எனக்கு எனக்கும் என்னமோ மாறிடு கவனிச்சிருக்க மாட்டாங்க நீ யாரும் பத்தி உனக்கு தெரியாது காரங்களை பத்தி எனக்கு தெரியாது என் உறவுக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல நான் ஒன்னும் மாமா மச்சாசப்பா பெரியப்பா உறவை பத்தி பேசுவேன் இந்த சின்ன உறவை ஏற்படுத்தின அந்த பெரிய உறவுக்காரரை பத்தி பேசுறேன் ஷட் அப் அந்த பெரிய உறவு பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்ல எவ்வளவு தர சொல்றது நானு சும்மா சும்மா ஏன் எம் புருஷனை பத்தியே கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ என்ன நீ சும்மா சும்மா எதுக்கு சத்தம் போட்டுட்டே இருக்க நாளைக்கு என் வயித்துல வளர குழந்தை அப்பா யாரும் கேட்டா நான் என்ன சொல்றது அதை பத்தி நீ கவலைப்படாத குழந்தை குழந்தை வயிற்று விட்டு வெளியில வாடா இந்த அம்மா அந்த குழந்தைக்கு அப்பா யாரும் சொல்லி கொடுக்குற இப்ப நான் புறப்பட போறேன் நிலவாசப்படி ஞாபகம் இருக்கு நிம்மதியா போயிட்டு வா ரொம்ப நேரம் இங்கே நிக்காத காலை வலிக்கும் பாலக்குடி முனியமா அங்க அம்மாடி இந்த பக்கத்து கொட்டாயில பதினோரு மணி ஆட்டம் குலே பகாவலி எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கோலமா நீயம்மா வரேங்க ஏய் அம்மா அந்த அம்மா கடந்து குதிக்குமே அது சாயங்காலம் வரும் நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்ப போலாம் அங்க சாவி சீக்கிரம் இந்த நிலவாசப்படி தாண்ட கூடாதுன்னு சொல்லி இருக்கேன் அதுக்குள்ள மறந்துட்டான வீட்டுல வேலை இல்லாம துணை இல்லாம வயிற்று குழந்தைய கொடுமை உனக்கு எப்படி தெரியும்

என்ன பண்றது சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமா பைக்கியம் எவ்வளவு நேரம் வீட்டுல இருந்தா என்ன அர்த்தம் பயத்துல இருக்கிற அவங்க குழந்தைய பத்தி தான் அவங்க அவங்களுக்கு கவலை உங்களை பத்தி யாரு கவலைப்படுறாங்க

ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா நீங்க இன்ன திச்சுக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் முனிமா சொல்லு முனிமா நீயே சொல்லு அவ வயிற்றுல வரல அந்த குழந்தைக்காக நான் எப்படி கஷ்டப்படுறேன்னு உனக்கே தெரியல